Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பச்சை கடலை இருக்குல்ல, பச்சை கடலையில் வந்து இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இது குழந்தைங்களுக்கு பண்ணி தரலாம். பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பச்சை கடலை வந்து நான் வந்து ஒரு படி வாங்கிட்டு வந்து அதை உரித்து வச்சுருக்கேன். சப்போஸ் வந்து நீங்கள் பச்சை கடலை வந்து இப்போ இதே மாதிரி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், மளிகை கடையில், சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாத்துலேயும் பச்சை கடலை விற்குது அப்படியே பேக்கெட்டில். அதை வாங்கிட்டு வந்து கூட நம்ம செய்யலாம். இன்றைக்கி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் கடலையை வந்து நல்லா கழுவி எடுத்து வந்துட்டேன். கழுவி எடுத்து வந்து அதில் உப்பு சேர்த்துக்கலாம். கடலைக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை வந்து குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இது ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போது 3 விசில் வந்துச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது கேஸ் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம மித்ததெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் வந்து ஒரு சின்ன பீஸ் தான், நான் ஒரு படிங்கிறதுனால ஒரு சின்ன பீஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா பொடுசாக. நீங்கள் இன்னும் 2 படி வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாங்காய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு பச்சை மிளகாய் போடலை. சப்போஸ் நீங்கள் பெரியவங்களாம் சாப்பிட்றீங்கன்னா வந்து ஒரு பச்சை மிளகாய் இல்லை 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அதை ஒரு பவுல் எடுத்துக்கலாம், ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லாட்டி நாங்கள் சர்வ் பண்ண பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து மாங்காய் சேர்த்துக்கலாம். அதில் வந்து பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, மாங்காய், கொத்தமல்லியெல்லாம் கொத்தமல்லி இலை சேர்த்தோம்னா அதுக்கு மட்டும் லைட்டாக சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கடலை வேக வைக்கிறதுக்கு கடலையில் உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இதில் கேரட் துருவி போடணுன்னாலும் போடலாம். அதுலேயே வந்து நான் அரை கேரட்டும் நல்லா பொடுசாக சீவி சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடலாம். நான் இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, மாங்காய், கேரட்டு, கொத்தமல்லி இலை, உப்பு லைட்டாக சேர்த்துருக்கேன் இது எல்லாத்துக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடலாம், உப்பு எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிறதுக்காக. இப்போது கேஸ் ரிலீஸ் ஆகிருக்கும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், கேஸ் நல்லா ரிலீஸ் ஆகி கடலை நல்லா வெந்திருக்கு 3 விசிலுக்கு. இப்போது தண்ணியை வடிகட்டிட்டு வந்துடலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம இந்த சேர்த்துருக்கோம்ல, அதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி சேர்த்தோம்ல, அதோடையிலே கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடலையை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடுங்க. இதுலேயே வந்து நீங்கள் மசாலா தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என் பொண்ணு சாப்பிடுவா, அதனால் நான் மசாலா தூள் சேர்க்கலை. வேணா வந்து நீங்கள் சாதாரணமாக வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம்ல குழம்பு மிளகாய் தூள், அது சும்மா ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு ஒரு சின்ன ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், காரத்துக்கு வேணுங்கிற மாதிரி. இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். இது சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிடும். காலையில் ஒரு பவுல் சாப்பிட்டா வயிறு ரொம்பிடும். குடிச்சிட்டு ஒரு டம்ளர் ஜூஸ் குடித்தோன்னா நம்ம வயிறு ஃபுல்லாகிடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி காலையில் இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருக்கேன். பச்சை கடலையை வச்சு அதில் வெங்காயம், தக்காளி, மாங்காய் இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து முழாம்பழம் ஜூஸ், கிருணி ஜூஸை அடித்து வச்சுருக்கேன். இதான் எங்களோட இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட். சப்போஸ் நீங்கள் காலையில் வந்து டிஃபன் செஞ்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கோ இல்லை வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கோ ஈவினிங் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதோடு வந்து கடலையும் ரொம்ப ஹெல்த்தி, உடம்புக்கு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.